இரண்டாவது திருமணம் என்பது எந்த நிலையில் சட்டத்திற்கு உட்பட்டதாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற செய்திகள் நம்ம பார்த்துருக்கோம். அதை கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிறதா இருந்தால், ஒரு திருமணம் மணமுறிவுக்கு ஆன பின்னால், டைவர்ஸ் ஆன பின்னால் தான் இன்னொரு திருமணத்தை அந்த கணவனோ அந்த ஆணோ அல்லது பெண்ணோ செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் என்றால், அந்த இரண்டாவது மனைவியாக வந்த பெண் மனைவியாகவே கருதப்பட மாட்டாள். அவள் ஒய்ஃப் என்பதற்கு பதிலாக கான்குபின் என்று ஆங்கிலத்தில் குறிக்கப்படுவாள். இது நமக்கு தெரியும் ஓரளவுக்கு. இப்போ இதில் அப்போ ரெண்டாவது திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆள் தண்டனைக்கு உரியவனா இல்லையா? அது தவறு, சட்டப்படி தவறு என்றால் அது தண்டனைக்கு உட்பட்டதா இல்லையா? இது ஒரு கேள்வி வரும் இல்லையா? நீங்கள் சட்டப்படி சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் அப்படி ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்கிறவங்களையும் பார்க்க தானே செய்கிறோம். அப்போ அது ஏன் அப்படி நடக்குது? இந்த ஒரு ஐயம் பொதுவாக பலருக்கு எழ வாய்ப்பு இருக்கிறது. அதில் சட்ட நிலை என்ன என்றால், முதல் மனைவி இப்போ ஒரு இப்படியே வைத்து, ஏன்னா நம்ம நாட்டில் வேறு மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கணவன் இருக்கும்போதே இன்னொரு கணவனை திருமணம் செய்து கொண்டு ஒரு பெண் வாழ்வது என்பதால் ரொம்ப விதிவிலக்குகளில் விதிவிலக்காக எங்காவது நடக்கலாமே தவிர அது வந்து பொது விதியாக வருவது இல்லை. பொது விதியாக நம்ம பார்க்கறது என்னென்னா, பொதுவாக ஆண்கள் அந்த தவறை நிறைய செய்கிறார்கள் சமூகத்தில். ஒரு மனைவி இருக்கும்போதே இன்னொரு மனைவி. அப்போ இது சட்டப்படி தவறு, அப்போ தண்டனைக்குரியது இல்லையா என்றால் தண்டனைக்கும் உரியது தான். அப்போ ஏன் அவங்களுக்கு தண்டனை கிடைக்க மாட்டுது என்றால், சட்டம் என்ன சொல்லுகிறது, அந்த முதல் மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணாதான் இது வழக்காகும். இதுதான் சட்டத்தினுடைய, அந்த பெண் சொல்லணும், என்னுடைய கணவன் நான் இருக்கிறப்பவே இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டாள் என்று அவள் அந்த ஒரு மனு கம்ப்ளைண்ட் கொடுத்தால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும், தண்டனையும் வழங்கலாம். இப்போ ஒருவேளை அந்த பெண் ஒப்புக்கொண்டால், என்ன ஆகும்? அப்போ அது சட்டப்படி சரியில்லை என்றாலும் தண்டனைக்குரிய ஒரு வழக்காக பதிவு ஆகாது. அதுதான் சட்ட நிலை. இப்போ உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் ஏன் பல பேர் வந்து ரெண்டு திருமணம், ஒரே வீட்டில் ரெண்டு திருமணம் மனைவிகளோடு இருக்கவங்களும் இருக்காங்க, ரெண்டு வீடு இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்காங்க, சிக்கல் வரல. என்னென்னா முதல் மனைவி அதை ஒப்புக்கொள்கிறார்கள். அது முதல் மனைவியை தவிர வேறு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட எடுப்படாது. முதல் மனைவியினுடைய அப்பா அம்மா போயோ இல்லை முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தையே போய் கூட எங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரு சொன்னாலும் அது தவறு, சட்டப்படி தவறு. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதுதான் ஒரு நிலை. இப்போ இதை தான் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, முதல் மனைவியினுடைய சம்மதத்தை பெற்றுக்கொண்டு, அந்த சம்மதம் வந்து மகிழ்ச்சியாக தான் கொடுத்துருக்கணும்னு அவசியம் இல்லை.
பயங்காட்டி அனுமதி வாங்கலாம், மிரட்டி அனுமதி வாங்கலாம், எமோஷ்னலாக அவர்களை மிரட்டி அழுது சாத்தியம் பண்ணி குழந்தை உனக்கு இல்லை வாரிசு ஏதோ ஒன்று சொல்லி அந்த பெண்ணை சம்மதிக்க வைத்தால் ரெண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்போது தண்டனைக்குரிய குற்றமாக இல்லாமல் போய்விடுகிறது. இதுதான் நிலை. மிக சமீபத்திலே வந்த ஒரு வழக்கு இந்த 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 பொதுவான ஒரு விதியை புரட்டி போட்டது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அரசாங்க ஊழியர், உங்களுக்கு தெரியும், அரசாங்க ஊழியராக இருந்தால் அவருடைய அந்த சர்வீஸ் ரெக்கார்டு வைப்பாங்க பாருங்க. அந்த சர்வீஸ் ரெக்கார்டில் மனைவியினுடைய பெயர், குழந்தைகளுடைய பர்டிகுலர் எல்லாம் கொடுக்கணும். எல்லாம் கொடுத்துருப்பாங்க. எல்லா அரசு ஊழியர்களுக்கும் அரசுனுடைய ஆவணத்தில் அது என்ட்ராயிருக்கும், அது இருக்கும். ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு சிக்கல் அவருக்கு நடந்தால் இப்போ வாரிசுகள் யாருன்னு பிரச்சனை வரக்கூடாது. இவருடைய ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிடிச்சி வச்சுருப்பாங்க, இவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்கும், சில சேவிங்ஸ் இருக்கும், இல்லை சில கடன்கள் இருக்கும். திடீர்னு ஏதாவது டைட் இன் ஹார்னஸ் மாதிரி வேலையில் இருக்கிற பணிக்காலங்களில் ஏதாவது ஒன்று நடந்துட்டால் வாரிசுகள் யாருமே தேடிட்டு இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காகவே அந்த ரெக்கார்டில் அதை முழுக்க வாங்கி வைத்திருப்பார்கள். அரசு ஆவணத்தில் அது இருக்கும். இப்போது இந்த அரசு ஊழியர் ஒருவருடைய ஆவணத்தை ஒரு காரியத்துக்காக ஏதோ ஒரு செக் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கென்று தனி பிரிவு இருக்கிறது அரசில். அவங்க தான் அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்குறவங்க. அந்த ஆவணத்தை பார்த்து கொண்டே வரப்போ ஒரு குறிப்பிட்ட நபர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண்ணினுடைய பேர் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5-6 ஆண்டுகள் பின்னால் ஏதோ ஒன்றில் கொடுத்தப்ப இன்னொரு பெண்ணோட பேர். ரெண்டு வெவ்வேறு பெண்களுடைய பெயர்கள் மனைவியாக குறிப்பிடப்பட்டிருந்த உடனே அவரை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டாயா? ஆமாம்னார். ஏன் எங்களுக்கு சொல்லலை? அதுக்கு அவர் சொன்னார், இல்லை நான் வந்து தவறாக எதுவும் செய்யலை. முதல்ல அவர் சொன்ன காரணம் என்னென்னா, என்னுடைய முதல் மனைவி இன்னொருத்தனோட போயிட்டா, அதனால் நான் திருமணம் செய்து கொண்டேன்னு சொன்னார். இவர் ரெண்டாவதாக மணம் செய்து கொண்ட பெண்ணும் அதையே சொன்னார். இப்போ வந்து அது அரசு என்ன விசாரணைக்கு எடுக்குதுன்னா, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் ரூல்ஸ்னு உண்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வீஸ் ரூல்ஸ்னு ஒன்று உண்டு, விதிகள், அரசு ஊழியர்களுக்கான விதிகள். அந்த அரசு ஊழியர்களுக்கான விதிகள் என்ன சொல்லுதுன்னா, அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் ஒருவர் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள முடியாது. என்ன காரணம்னா, எதற்காக ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் அரசுக்கு சொல்லி ஆகணும், இது விதி. உடனே இவங்க அரசு என்ன செய்தாங்க, அரசு நிர்வாகத்தினர் இதை காட்டி ஏன் சொல்லலை இப்படி அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அவர் இன்னொரு காரணம் சொன்னார், இல்லை என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியாமல் போயிட்டா, அவளையும் பார்த்துக்க வேண்டியிருந்தது, குழந்தையும் இல்லை, அதனால் அவளுடைய பூரண சம்மதத்தின் பேரில் தான் இந்த திருமணம் செய்து கொண்டேன்னு ஒரு காரணம் சொன்னார்.
ஆனால் இப்போ அரசு வந்து அந்த அரசு ஊழியர் தான் இதை சொல்கிறது இல்லையா, அரசு ஊழியருடைய இந்த விளக்கத்தை அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் சர்வீஸ் ரூல் விதியின்படி, ஒரு அரசு ஊழியர்களுக்கான விதிமுறை நெறியின்படி ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுத்த ரெக்கார்டில் வேறொரு பெண் இருக்குது, இப்போ வந்து வேறொரு பெண்ணை மனைவியாக காட்டிருக்கீங்க, எங்களுக்கு எந்த காரணமும் எந்த செய்தியோ தெரிவிக்காமல் நீங்கள் ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக தெரியுது, அதனால் நீங்கள் பணியிலிருந்து பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறீர்கள்னு அனௌன்ஸ் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அவர். இப்போ அது நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. நீதிமன்றத்தில் இப்போ 2 செய்திகள் வருகின்றன பாருங்க. இப்போ நம்ம முதல்ல சொன்ன அந்த திருமண சட்டத்தின்படி மனமுறிவு ஏற்படாமல் முதல் மனைவி உயிரோடு இருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டால் தவறு. ஆனால் அதே நேரத்தில் முதல் மனைவி தன்னுடைய கணவன் இரண்டாம் திருமணம் செய்து கொள்றதுல தனக்கு ஆட்சேபனை இல்லை என்று அதை எதிர்க்காமல் இருந்தால் அது ஒன்றும் குற்றமாக கருதப்படாது, தண்டனைக்குரியது இல்லை. அதனால் இவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறார் தொடர்ந்து, என்னுடைய மனைவியினுடைய முழு சம்மதத்தின் பேரில் தான் என்னுடைய இரண்டாம் திருமணம் நடந்தது, அதனால் இது தவறு இல்லை. அரசு என்ன வாதிடுதுன்னா, எங்களுக்கு அதை பற்றிய பிரச்சனை, நாங்கள் அதை பற்றி ஒன்றும் சொல்ல விரும்பலை, எங்களுடைய விதிகளின்படி ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வீஸ் ரூல் படி இரண்டாம் திருமணம் செய்து கொண்டால் தெரிவிக்க வேணும், அனுமதி வாங்க வேண்டும், முன்னனுமதி வாங்க வேண்டும், ஒன்றும் வாங்கவில்லை, அப்போ இது தவறு. இப்போ 2 விதிகள் குறுக்கிடுகின்றன. ஒன்று திருமண சட்டம், இன்னொன்று அரசு ஊழியர்களுடைய விதி. இப்போ நீதிமன்றம் இந்த ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு என்ன சொல்லிச்சுன்னா, நீ தனிச்சட்டம் என்ன வேணா இருக்கட்டும் உங்களுடைய மேரேஜ் சட்டம், ஆனால் நீ வந்து அரசு ஊழியன், உங்களுடைய விதிமுறைகளின்படி நீ இப்படி சொல்லாமல் திருமணம் செய்தது தவறு. அதனால் இப்போ நான் அந்த சட்டத்தை நீதிமன்றம் பார்க்காது, அரசு விதிமுறைகளின்படி நீ நீக்கப்பட வேண்டியவன், அதனால் உன்னை நீக்கியது தப்பு இல்லைன்னு தீர்மானம் கொடுத்தாங்க. இவர் இன்னொன்று வச்சார், இல்லை இல்லை கொஞ்சம் இறக்கப்படக்கூடாதா, முன்னையாவது ஒரு குடும்பம் இருந்தது, இப்போ 2 குடும்பம் ஆகிப்போச்சு, என்னையும் பார்க்கணும், 2 குடும்பத்தை பார்க்கணும், அதுக்காகவாது எனக்கு வேலைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டார். நீதிமன்றம் அதையும் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பலாம், அப்போ அதில் ஒன்றும் பண்ண முடியாது, முதல் மனைவி ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் விதிமுறைகளின்படி நீ வந்து சொல்லாமல் திருமணம் செய்தது தவறு என்று, இரண்டாம் திருமணம் செய்தது தவறு, எனவே வேலை நீக்கம் செய்தது சரிதான் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.